திருச்சி விமான நிலையத்தில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட பயணிகள் முனையமானது இன்று முதல் பயணிகளின் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. பழைய பயணிகள் முனையத்தில் செயல்பட்டு வரும் அனைத்து சேவைகளும் முழுமையாக புதிய முனையத்திற்கு மாற்றப்பட இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. இதுகுறித்து மலேசியா பட்ஜெட் விமான நிறுவனமான ஏர் ஏசியா அதன் பயணிகளுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இன்று ஜூன் 11, 2024 அன்று காலை 6 மணி முதல் திருச்சி விமான நிலையம் செல்லும் மற்றும் திருச்சி விமான நிலையத்திலிருந்து புறப்படும் அனைத்து விமானங்களும் புதிய ஒருங்கிணைந்த முனைய கட்டுப்பாட்டிற்கு செயல்படும் என்று ஏர் ஏசியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. மேலும் செக் இன், போர்டிங் மற்றும் பேக்கேஜ்களையும் உள்ளிட்ட அனைத்து ஏர் ஏசியா செயல்பாடுகளும் புதிய முனையத்தில் மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ளது. அதே சமயம் புதிய டெர்மினல் கட்டிடத்தில் ஏர் ஏசியா உள்ளிட்ட அனைத்து விமான நிறுவனங்களுக்கும் குறிப்பிட்ட செக் இன் கவுண்டர்கள் இருக்காது என்பதால் திசை மற்றும் உதவிகளுக்கு டெர்மினலில் இருக்கும் தகவல் பலகையை பார்க்குமாறு ஏர் ஏசியா அதன் பயணிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் புதிய டெர்மினல் கட்டிடத்தில் உள்ள செக் இன் கவுண்டர்கள் இயக்கத்தை குறைக்கவும் மற்றும் சிறப்பு சேவைகளை கொண்ட பயணிகள் எளிதாக பயணிப்பதற்காக ஏர் ஏசியா மூவ் ஆப் அல்லது airasia.com இணையத்தில் முன்பதிவுகள் உள்ளிட்ட ஆன்லைனில் சுய செக் இன் செய்யுமாறு ஏர் ஏசியா விமான நிறுவனம் அதன் பயணிகளை கேட்டுக் கொண்டுள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக திட்டமிடப்பட்டு புறப்படும் நேரத்திற்கு 3 மணி நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தில் இருக்க வேண்டும் என விமான பயணிகளை ஏர் ஏசியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. திருச்சி விமான நிலையத்தின் இந்த புதிய ஒருங்கிணைந்த முனைய கட்டிடமானது பழைய முனையத்திலிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. எனவே அனைத்து பயணிகளுக்கும் புதிய முனையத்திலிருந்து வந்து வெளியேறுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். இருப்பினும் பழைய முனையத்திற்கு கவனக்குறைவாக வருபவர்களுக்கு விமான நிலையம் சட்டில் சேவைகளையும் ஏற்பாடு செய்துள்ளது. தற்போது Dubai, Abu Dhabi, Sharjah, Muscat, Malaysia, Singapore என பல்வேறு இடங்களுக்கு விமான சேவையை வழங்கி வரும் திருச்சி சர்வதேச விமான நிலையம் பயணிகளின் போக்குவரத்தில் தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்தபடியாக இரண்டாவது பெரிய விமான நிலையமாக உருவெடுத்துள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.